என் விசுவாசத்தை ஆரம்பித்தவர் நீரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 38வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமா இராது என்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவ வாழ்க்கையானது அல்லது கிறிஸ்துவ ஜீவியத்தின் ரகசியம் விசுவாசத்தினால் தான் காணப்படுகிறது. விசுவாசம் என்பது எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையாகும். விசுவாசத்தை குறித்து தேவன் அடிக்கடி தன்னை பின்பற்றி வந்த தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் அறிவுரை கூறுகிறார். சீசர்களிடமும் விசுவாசம் காணப்பட்டது. ஆனால் பல நேரங்களிலே ஒரு தடுமாற்றம் அவர்கள் அடைந்தார்கள். தேவனையும் அவருடைய வார்த்தையும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷமோ நிம்மதியோ ஆறுதலோ எதுவும் இருக்காது. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் இருந்து நாம் ஒன்றையும் பெறவே முடியாது என்று சொல்லி எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் நாம் பார்க்கிறோம். விசுவாசம் குறைய தொடங்குகிறதான பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பின்மாற்றமும் ஆரம்பிக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையில கவலைகளும் போராட்டங்கள் நிமித்தமாக நம்முடைய விசுவாசத்தை இப்படிப்பட்ட நேரங்களெல்லாம் நாம் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். சீசர்களுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறதான பொழுது கடல் கொந்தளித்த போது இயேசு சீசர்களை பார்த்து கேட்டதான ஒரு கேள்வி, ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் விசுவாசம் இல்லாமற் போயிட்டு என்று சொல்லி. எங்களுடைய வாழ்க்கையில சகலவற்றையும் இழந்து போனாலும், தங்களுடைய வாழ்க்கையில போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் உபத்திரவங்கள் கடந்து வந்தாலும் ஒரு நாளும் விசுவாசத்தை மாத்திரம் விடவே கூடாது. நீங்கள் சகிக்கிற சகல விதமான துன்பங்களிலும் உபத்திரவத்திலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறதன் நிமித்தமாக உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லி தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபத்திலே நாம் பார்க்கிறோம். விசுவாசமானது நமக்கு கேடகமாய் காணப்படுகிறது. பிசாசு நம்மில் எய்கிற சகல விதமான அந்த கவலைகளையும் சோர்வுகளையும் சந்தேகத்தையும் பயத்தையும் விசுவாசமாகிய அந்த கேடகத்தால் நிச்சயம் நாம் தடுக்க முடியும். விசுவாசத்தை கெடுப்பது பிசாசினுடைய வேலை.
பலவிதமான நெருக்கங்கள் மூலமாக, பலவிதமான போராட்டங்கள் மூலமாக, பலவிதமான பாடுகள் வழியாக விசுவாசம் இப்படி விசுவாசத்துக்கு தடையாக கடந்து வருகிறதான பொழுது ஒரு நாளும் விசுவாசத்தை மாத்திரம் நாம் நஷ்டப்படுத்தவே கூடாது. நமது பெயர் அநேக கிறிஸ்தவர்களுக்கு சொல்வார்கள், அல்லது அநேகருடைய வாழ்க்கையில் சொல்வார்கள், இவன் விசுவாசி என்று சொல்லி சொல்வார்கள். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன். ஆபிரகாம் விசுவாசத்தினால் பலவிதமான காரியங்களை அவர் பெற்றுக்கொண்டார். விசுவாசத்தினால் வல்லவரானார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தில் உறுதியாக காணப்பட வேண்டும். விசுவாசம் தான் நம்முடைய பலன். அற்ப விசுவாசி என்று சொல்லி பேதுருவை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடிந்து கொண்டார். விசுவாசம் நாளுக்கு நாள் நம்மில் பெருக வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். குடும்பமாய் ஒவ்வொரு நாட்களும் விசுவாசத்தில் வளர வேண்டும். தானியேலிடம் காணப்பட்ட விசுவாசம் அவரை சிங்கங்களுடைய வாயிலிருந்து காப்பாற்றியது. உலக காரியங்களுக்காக தேவனை விசுவாசிப்பதிலும் இயேசுவை நித்திய நித்திய காலமாக அவரோடு கூட நான் வாழப்போகிறேன் என்றதான ஒரு மேலான காரியங்களுக்காக விசுவாசிப்பதுதான் மேன்மையானது. என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, விசுவாசத்திற்காக தைரியமாக போராடுங்கள். இது மட்டுமல்ல, விசுவாசத்தோடு அநேகர் மரித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாமும் விசுவாசத்தோடு மரிக்க ஆயத்தமாய் காணப்படுகிறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். வசனமான மிகவும் அழகாக சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது. ஒரு நாட்கள் விசுவாசத்தில் வல்லவர்களாவோம், அவருக்கென்று வாழ்வோம். விசுவாசத்தினால் சகலவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டிருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் விசுவாசத்திலே வளர்ந்து பெருகத்தக்கதாய் தகப்பன் கர்த்தர் ஒவ்வொருவருக்கு நீங்க கிருபை செய்யுங்க. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வார்த்தைப்படி இன்னும் அதிகமாய் விசுவாசத்துல ஒவ்வொரு நாட்களும் வளர்ந்து பெருகி உமக்கென்று வாழ, உமக்கென்று கனி கொடுக்க, உமக்கென்று ஜீவிக்க, உம்முடைய வருகை வேந்த உண்மை உத்தமமாய் நிலைத்திருக்க, சகலவற்றையும் விசுவாசத்தினால் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாய் கர்த்தா ஒவ்வொருவருக்கு நீங்க கிருபை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்படுகிறாய் என்று பேதுருவை பார்த்து கேட்டது போல நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்குள்ளாக நாங்கள் இல்லாதபடி சகலவற்றையும் விசுவாசிக்கத்தக்கதான கடுகளவு விசுவாசத்தையாவது தகப்பனை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் வழி நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே. என் விசுவாசத்தை ஆரம்பித்தவர் நீரே. என் விசுவாசத்தை முடிப்பவரும் நீரே. நீர் சொன்னாலாகுமே, நீர் கட்டளையிட்டால் நிற்குமே. நீர் சொன்னாலாகுமே. நீர் கட்டளையிட்டால் நிற்குமே. உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை முழுவதும் சார்ந்திடுவேன்.